விநாயகர் சதுர்த்தி அன்று களிமண் பிள்ளையார் வாங்க நல்ல நேரம் இப்போ என்னன்றதை பார்க்கலாம். பொதுவாக விநாயகர் சதுர்த்திக்கு முந்தைய நாளே, அதாவது ஆகஸ்ட் 26 இன்று செவ்வாய்க்கிழமை அல்லது சதுர்த்தி தினமான ஆகஸ்ட் 27 புதன்கிழமை காலையிலேயே களிமண் பிள்ளையாரை சிலையை நம்ம வாங்குறது நல்லது. ஒரு சிலர் முந்தைய நாளே வீட்டை சுத்தம் பண்ணி பிள்ளையாரை வாங்கி வந்து பிரதிஷ்டை செஞ்சுடுவாங்க. இது அவங்கவுங்க குல வழக்கப்படி செய்யறது உண்டு. நாளை தினம் விநாயகர் சதுர்த்தி அன்று காலை நீங்கள் களிமண் பிள்ளையார் வாங்குறதுக்கு உண்டான நல்ல நேரத்தை இப்போ சொல்கிறேன். காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை அல்லது 9:15 மணி முதல் 10:15 மணி வரை. இந்த நேரங்களில் உங்கள் பிள்ளையார் சிலையை நீங்கள் வீட்டுக்கு வாங்கி வந்து பூஜைக்கான ஏற்பாடுகளை தொடங்கலாம். நீங்கள் எந்த நாளில் சிலையை வாங்கினாலும் சதுர்த்தி அன்று சரியான நேரத்தில் பூஜை செய்கிறதுன்றது, விநாயகர் வழிபடுறது மிகவும் முக்கியம். களிமண் பிள்ளையாரை வாங்குறதுக்கு நீங்கள் கிளம்பும் போது ஒரு மரப்பலகையை கையில் எடுத்துகிட்டு போங்க. மஞ்சள் தடவி மரப்பலகையில் பச்சரிசி மாவினால் கோலம் போட்டு எடுத்துகிட்டு போங்க. நீங்கள் வாங்க போகிற அந்த களிமண் பிள்ளையாரை நீங்கள் கொண்டு போயிருக்கிற அந்த மரப்பலகையின் மேலே அமர்த்தி அழகான ஒரு கொடையும் வாங்கி செருகி அழகாக அழைச்சிட்டு வாங்க.